வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? நம்ம பிரார்த்தனை செய்யறப்ப தெய்வத்துக்கிட்ட என்ன கேட்குறது? அதாவது நம்ம கேட்குற விஷயம் வந்து சாதாரணமான விஷயமாகவும் இருக்கலாம், ஒரு உயர்ந்த விஷயமாகவும் இருக்கலாம். நம்ம பொதுவாக என்ன கேட்குறோம்? எனக்கு இந்த வேலை வேணும், எனக்கு இந்த நோய் தீரணும், எனக்கு இந்த பணம் உடனே கிடைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் வேண்டுறோம். இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயங்கள். அதாவது நம்ம இறைவன்கிட்ட வந்து எப்படி வேண்டணும்னா, அதுக்கு வந்து ஆதிசங்கரர் என்ன சொல்கிறாரு, இறைவன்கிட்ட வந்து ஒரு சாதாரண விஷயமா வேண்டாதீங்க. இறைவன் வந்து பரம்பொருள், மிகவும் உயர்வானவர். அவர்கிட்ட போய் ஒரு சாதாரணமாக எதையாவது கேட்குறது வந்து ஒரு கோடீஸ்வரன்ட்ட போய் ஒரு பத்து ரூபா கேட்டு அவர் கொடுத்த உடனே சந்தோஷப்படுற மாதிரி. சரி, அவர் என்னென்ன கேட்கலாம் இறைவன்ட்ட அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? ஒன்று, நம்மக்கிட்ட உள்ள கர்வத்தை அழிக்கணும்னு வேண்டிக்கணும். அதாவது இதை நான் தான் செஞ்சேன், இது என்னால் தான் முடிஞ்சுது, இந்த மாதிரி நான் நான் அப்படிங்கிறது அப்படி பேசுகிறோம் இல்லையா, அந்த கர்வத்தை வந்து எங்கிட்ட இருந்து அறவே எடுத்துருங்க. அதாவது அடக்கம் இருக்கிற இடத்துல வந்து கர்வம் தலை தூக்காது. அதனால நான் என்னைய வந்து ஒரு அடக்கமாக இருக்க பழக்குங்க. இது வந்து சாதாரணமாக வந்துடாது. இந்த நான்கிற அகந்தை வந்து சாதாரணமாக வராது, போகாது நம்ம விட்டு. இறை அருள் இருந்தால் மட்டுமே நமக்குள்ள ஒரு அடக்கம் ஏற்பட்டு அந்த நமக்குள்ள தலை தூக்குற அந்த கர்வம்ங்கிறது போகும். அதை நம்ம முதலாவதாக வேண்டணும். அடுத்து ஆசை. ஆசைக்கு அளவே இல்லை. ஒரு ஆசை நிறைவேறிடுச்சுன்னா அடுத்த ஆசை வரும், அது நிறைவேறிடுச்சுன்னா அடுத்த ஆசை வரும். அந்த ஆசை நிறைவேறாமல் போச்சுன்னா அதுக்காக கவலை, துக்கம், அழுகை, ஆத்திரம் இப்படி எல்லாம் அடுத்தடுத்து வரும். அதனால இந்த இருக்கிறத கொண்டு நிறைவு பெறுற மனசை எனக்கு கொடுங்க அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். அதாவது திருப்தியோட திருப்தியான மனநிலையில் இருக்கிற மனசை எனக்கு கொடுங்க. இது வந்து சாதாரணமாக வந்துடாது. ஆசை வந்து யாருக்கும் ஆசை இல்லாமல் ஆசை அறவே நீங்காது. இது வந்து சாதாரணமாக வராது. அதாவது திருப்தி அடைகிற மனசும் வந்து சாதாரணமாக வந்துடாது.
இது வேணும், இதுக்கு மேலே வேணும், இதுக்கு மேலே வேணும்னு நினைப்போமே தவிர எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம திருப்தி அடைஞ்சிட மாட்டோம். அந்த திருப்தி அடையணும்னா அதுக்கு வந்து பரிபூர்ண இறை அருள் நமக்கு தேவை. அதனால் இதையும் நமக்கு கொடுங்க, அதாவது திருப்தி அடைகிற மனநிலையை எனக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். அடுத்து வந்து நமக்கு இரக்க குணம். யாரை பார்த்தாலும், அதாவது எல்லா உயிர்கள் இடத்தும் நம்ம வந்து இரக்கம் கொள்கிற குணத்தையும் எனக்கு கொடுங்க. அது எப்போ நமக்கு வரும்னா, இறையருள் பரிபூர்ணமாக இருந்தால் ஒவ்வொரு உயிர்கள்ட்டையும் நம்ம வந்து இறைவனை காண்றப்ப தான். வள்ளலார் சொன்னார் இல்லையா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு. அதாவது தெய்வம் நமக்குள்ளே இருந்தாதான் பிற உயிர்கள்ட்டையும் தெய்வம் இருக்கிறத நம்ம உணர முடியும். அதனால அந்த குணத்தை எனக்கு கொடுங்க எப்படின்னு வேண்டிக்கணும். கடைசியாக வந்து மோட்சம். அதாவது இன்னும் அடுத்தடுத்து எத்தனை பிறவி எடுத்து இந்த மாதிரி ஒரு துன்ப சுழலில் வந்து நான் திருப்பி திருப்பி இந்த சம்சார சாகரத்தில் நான் வந்து நீந்தி கரையேறிக்கிட்டே இருக்கிறது, அதனால் எனக்கு வந்து மோட்சத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறது. இதெல்லாம் தான் நம்ம பிரார்த்தனையாக இருக்கணுமே தவிர சின்ன சின்ன வேண்டுதல்கள், எனக்கு இது வேணும் அது வேணும், இந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்த பரம்பொருள்கிட்ட போய் நம்ம வேண்டக்கூடாது. ஏன்னா நமக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம வேண்டித்தான் அவர் கொடுக்கணுங்கிறது இல்லை. அதனால் பரிபூரண பக்தி செலுத்தினாலே உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இறைவன் தன்னை போல அருள்வார். அதனால் நம்ம இறைவன்கிட்ட வந்து பரிபூர்ணமாக சரணாகதி அடைஞ்சிருவோம். அவர் வந்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத அவர் பார்த்துக்குவார். வாழ்த்துக்கள்.